இடைநிலை ஆசிரியர் நியமன தேர்வுக்கான சோசியல் சயின்ஸ்க்குரிய ஆன்சர் கீ பார்க்கலாம். சரத்து 78 வந்து பிரதம அமைச்சரினுடைய செயல்பாடுகளும் கடமைகளும் பற்றி சொல்கிறது தான் என்னது சரத்து 78. சரத்து 361 என்ன சொல்லுது அப்படின்னா குடியரசுத் தலைவரினுடைய தணிக்கை சலுகைகள் பற்றி சொல்றது தான் சரத்து 361. 352 எமர்ஜென்சி பற்றி சொல்றது நெருக்கடி நிலை. 72 என்ன சொல்லுது அப்படின்னா அவங்களுக்கு நீதித்துறை அதிகாரம் இருக்கு குடியரசுத் தலைவருக்கு அப்படின்னு சொல்றது தான் 72. ஸோ ஏ வந்து ஆன்சர். அதே மாதிரி பொறுத்துக்க தான் கொடுத்துருக்காங்க. ஜொஷிலா கணவாய் அப்படிங்கிறது ஹிமாச்சல் பிரதேசம், ஜெலிகா சிக்கிம், காரகோரம் ஜம்மு காஷ்மீர், பொமிடிலா கணவாய் வந்து அருணாச்சல பிரதேசம். ஆன்சர் வந்து ஏ. ஜப்பானிய கப்பற்படை அமெரிக்க கப்பற்படையால் எங்க தோற்கடிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எதுல தோற்கடிக்கப்பட்டதுன்னா மிட்வே போர் அப்படிங்கிறதுல தோற்கடிக்கப்பட்டிருக்கு. மிட்வே போர், பி ஆன்சர். கூற்று ஏ கொடுத்திருக்காங்க. கண்டத்திட்டின் விளிம்புகளிலிருந்து வன் சரிவுடன் ஆழ்கடலை நோக்கி சரிந்து காணப்படக்கூடிய பகுதியை தான் என்னன்னு சொல்றாங்க, கண்டச்சரிவு அப்படின்னு சொல்றாங்க. காரணம் ஆர் வந்து இது கண்ட மேலோட்டிற்கும் கடலின் மேலோட்டிற்கும் இடையில் ஒரு எல்லையை உருவாக்குகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஆன்சர் வந்து சி. ஏ சரி, ஆனால் ஆர் வந்து தவறு. அதே மாதிரி இது பொறுத்துக. 155க்கு சி ஆன்சர். பனியாறுகள் அரித்தலால் உருவாகக்கூடிய நிலத்தோற்றம் வந்து அரட்டு. காற்று அரித்தலால் உருவாகும் நிலத்தோற்றம் வந்து யாங்டன். நிலத்தடி நீர் அரித்தலால் உருவாகக்கூடிய நிலத்தோற்றம் வந்து லேபிஸ். காற்றின் அரித்தலால் உருவாகும் நிலத்தோற்றம், சாரி ஆற்றின் அரித்தலால் உருவாகக்கூடிய நிலத்தோற்றம் என்ன அப்படின்னா வீழ்ச்சி குடைவு. ஆன்சர் வந்து சி ஆன்சர்.
கீழ்கண்டவற்றுள் எந்த ஆறு புவியிடை கோட்டை இருமுறை கடக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எந்த ஆறு அப்படின்னா ஜெயர் ஆறு. டி ஆன்சர். மான் போர் எதற்காக நினைவு கூறப்படுகிறது அப்படின்னா இது ஒரு பதுமப்புலி போர் முறை. பி. கீழே கொடுக்கப்பட்டுள்ள கூற்றுக்களுள் சரியானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பீடபூமிகள் மற்றும் சமவெளிகள் இரண்டாம் நிலை நிலத்தோற்றங்கள். சுற்றுப்புற நிலப்பகுதியை விட 600 மீட்டருக்கு மேல் உயர்ந்து காணப்படக்கூடிய நிலத்தோற்றம் வந்து மலைகள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ரெண்டு கூற்றுமே என்னது சரிதான். ஜபஹார் ஒப்பந்தம் எனப்படும் முக்கூட்டு ஒப்பந்தம் எந்த மூன்று நாடுகளுக்கு இடையில ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னா இந்தியா, ஆப்கானிஸ்தான், ஈரான். இந்த மூணு இதுல வந்து ஏற்படுத்தப்பட்டது என்னது சபஹார் ஒப்பந்தம். எந்த இரண்டு நாடுகள் அதிக எண்ணிக்கையிலான அண்டை நாடுகளுடன் தனது எல்லையை பகிர்ந்து கொள்கின்றன அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த நாடுகள் அப்படின்னா சீனாவும் ரஷ்யாவும். 160வது கொஸ்டின் எல்லாமே சரி மாதிரி தான் இருக்கு, அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. வேலூர் கோட்டையில் புதிய இராணுவ விதிமுறைகளை அறிமுகப்படுத்த காரணமாக இருந்தவர் யார் அப்படின்னா சர் ஜான் கிரடாக். உச்ச நீதிமன்றத்தினுடைய முதல் தலைமை நீதிபதி யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஹரிலால் ஜே கனியா. கீழ்கண்ட கூற்றுக்களை ஆராய்க. நீர் நீர்கொள் பாறைகளின் வழியாக ஊடுருவி சென்று நீர் உட்புகா பாறைகளின் மேல் தேங்கி நிற்கக்கூடிய நீரை நீர்கொள் படுகை அப்படின்னு சொல்றாங்க. நிலத்தின் அடிப்பகுதியில் உள்ள நீரின் மேல்மட்ட நிலையே நிலத்தடி நீர்மட்டம் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. அலைகளும் நீரோட்டங்களும் கிடைமட்டமாக இயங்குகின்றன அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஓதங்கள் செங்குத்தாக இயங்குகின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உயிர்கோள காப்பகங்கள் அப்புறம் அதனுடைய மாநிலங்களோட வந்து மேட்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் கஞ்சன்சங்கா சிக்கிம், சிம்லிபால் ஒடிசா, நந்தாதேவி உத்தரகண்ட், திகெங் திபங் அருணாச்சல் பிரதேசம். A answer.
ஏரி வேம்பநாடு ஏரி மலபார் கடற்கரை, சிலிக்கா ஏரி மகாநதி டெல்டா, கொல்லேரி ஏரி கோதாவரி கிருஷ்ணா நதிக்கு இடையில, பழவேற்காடு ஏரி தமிழ்நாடு ஆந்திரா எல்லையில. B answer. India Dakshina Gangotri, USA McMurdo, தென் துருவம் ஆஸ்திராலிஸ், வடதுருவம் Borealis. Sorry 4. B answer. வேத காலத்தில் பொதுமக்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர் அப்படின்னா ஜனபதங்கள். ஆரவீடு வம்சத்தில் உருவாக்கப்பட்ட புதிய தலைநகரத்தினுடைய பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. பெனுகொண்டா. பின்வரும் வாக்கியங்களில் ஒன்று உண்மையல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பி தான் வந்து தப்பு. உண்மை இல்லாதது கேட்டிருக்காங்க, அதுல வந்து பி தவறானது. மூன்று தலைமுறை சேரர்களுடைய வரலாற்றை கூறும் கல்வெட்டு என்ன கல்வெட்டு அப்படின்னா சேரர்கள் பத்தி சொல்லக்கூடியது புகழூர் கல்வெட்டு. இந்திய தொல்லியல் துறை எங்கு உள்ளது? புதுடெல்லி. மதுராவுக்கு அருகே கோவர்தன் குன்றுகளில் கிருஷ்ண பகவானுக்கு கோயிலை அமைத்தவர் யாரு அப்படின்னா வல்லபாச்சாரியார் வந்து அமைச்சிருக்காரு. 174 கொஞ்சம் டவுட்டா இருக்கு, பாத்துக்கோங்க. 175 கீழ்கண்டவர்களுள் புனித ரோமானிய பேரரசர் சார்லேட் மக்னேனினுடைய சமகாலத்தவர் யாரு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இரண்டாம் நந்திவர்மன் அவருடைய சமகாலத்தவர். சென்னை மாகாணத்தில் ஒடுக்கப்பட்ட வகுப்பிலிருந்து முதன் முறையாக சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யாரு அப்படின்னா MC ராஜா.
ஏகாதிபத்தியம் முதலாளித்துவத்தினுடைய உச்சகட்டம் அப்படின்னு கூறியவர் யார் அப்படின்னா லெனின் சொல்லியிருக்காங்க. சமண மத ஆகம சூத்திரங்கள் எந்த மொழியிலிருந்து எழுதப்பட்டன அப்படின்னா பிராகிருத மொழியில எழுதப்பட்டிருக்கு. சி. மன்சப்தார் முறையில் மன்சப்தார் பராமரிக்க வேண்டிய குதிரையும் குதிரையினுடைய வீரர்களின் எண்ணிக்கையை குறிப்பிடக்கூடிய முறை அப்படின்னு சொல்றாங்க. கீழ்கண்டவற்றுள் எது மலையிடை பீடபூமி அல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எது இல்லை அப்படின்னா அரேபிய பீடபூமி இல்லை. சோசியல் சயின்ஸ்ல இருக்கக்கூடிய நம்ம ஒரு 30 கொஸ்டின் வந்து பார்த்துருக்கோம். இதுல உங்களுக்கு எவ்வளோ செக் பண்ணி பாருங்க. இது என்ன இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோலையும் அடுத்த ஒரு ஆன்சர் கீயோட பார்க்கலாம். Thank you.